வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு ஒரு சொல் ஓர் உயிர். இது ஒரு சிறுகதை. இந்த கதையை எழுதியவர் திரு வ ச நாகராஜன் அவர்கள். இந்த கதை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இரண்டு அல்லது மூன்று பகுதிகளாக படிக்கிறேன். இப்போ கதைக்கு போகலாமா? நீங்கள் திருப்பாவூர் போயிருக்கிறீர்களா? பெரிய கோவில். கோவிலின் நான்கு பக்கங்களிலும் இரண்டு ஆள் உயர மதில் சுவர். கோவிலின் பின்பக்கம் பெரிய குளம். குளத்தின் மேல்கரை தேரோடும் வீதி. அதில் சேர்ந்தாற்போல் பதினைந்து இருபது வீடுகள் இசை வேளாளர்கள் உடையவை. அந்த வீடுகளில் ஏதாவது ஒன்றிலிருந்து அநேகமாக தினமும் அதிகாலை நேரங்களில் எதிரே உள்ள குளத்திலும் கோவில் மதில் சுவரிலும் எதிரொலிக்கும்படியாக பூபாலமும் தோடியும் சண்முகப்பிரியாவும் நாதஸ்வர வாத்தியத்தில் எழும். பெரிய தலைமுறையின் சாதகம் அல்லது கற்றுக்கொள்ளும் இளைய தலைமுறையின் பயிற்சி என்று யாராவது ஒருவரிடமிருந்து இசை வெள்ளம் மாறி மாறி தினமும் அங்கே பெருகும். செல்லையா குமாரசாமியின் ஒரே மகன். நல்ல சிவந்த மேனி, பதினேழு பதினெட்டு வயசுக்கு நல்ல உயரம், அதற்கேற்ற உடல்வாகு. ரிஷப வாகனத்தில் சுவாமி புறப்பாட்டின் போது எதிரே வலது கையில் நாதஸ்வரத்தை பிடித்து கொண்டு தவில்காரரை பார்த்து இடது கை சொடுக்கால் தாளம் போட்டபடியே உலா வரும் பெருமானை நிமிர்ந்து பார்க்கும்போது செல்லையாவின் முகத்தில் இசைக்கலையுடன் ஒரு ராஜகலை சொட்டும். பெரிய வாத்தியக்காரராக அருகில் நிற்கும் குமாரசாமி மகனுடைய அழகை பார்த்து பூரித்து போவர். செல்லையாவின் வாசிப்பில் பிசிறு இராது. குமாரசாமி கீர்த்தனத்தை முடித்தவுடன் ஒரு நிமிஷம் அவகாசம் கொடுத்துவிட்டு அந்த வாத்தியத்துடன் செல்லையா சேர்ந்து கொள்ளும் நயம் அருமையாக இருக்கும். பிலகரியின் ஆலாபனையில் மூச்சு வாங்கிக் கொள்வதற்காக குமாரசாமி ஒரு நிமிஷம் நிறுத்தும்போது அந்த தொடரின் அடுத்த அடியை செல்லையா தன் கற்பனைக்கேற்ப மேலே எடுத்துக்கொண்டு போய் வளத்தில் வெகு தூரம் சென்று அவுட்வானமாக சிதறும் மத்தாப்பு போல ராகத்தின் பிரயோகங்களை கொட்டுவான். குமாரசாமிக்கு அப்படியே மெய் சிலிர்க்கும். பிலகரியின் பிரயோக விவரம் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் அதை கேட்டு அயர்ந்து போவார்கள். இரண்டு வீடுகள் தள்ளி செல்லையாவின் பெரியப்பா கோடையடி குமாரவேலின் வீடு. அவர் இப்போது இல்லை. முழு வாழ்க்கை வாழாமல் போய்விட்ட அவர் அந்த வீட்டின் கூடத்தில் பெரிய போட்டோவாக நிற்கிறார். சட்டை அணியாத மார்பு முழுவதும் தங்கச் சங்கிலியில் கோர்த்த டாலர்களும் முன்பக்கத்திலிருந்து வளர்ந்த அடர்த்தியான தலைமுடியை அந்த காலத்து வழக்கப்படி ஒரு பக்கமாக கொண்டை போல் போட்டுக்கொண்டு பெண்மை நிறைந்த முகமும் கழுத்திலிருந்து தொங்கும் வாத்தியமாக அந்த போட்டோ அந்த பெரிய கூடத்துக்கே ஒரு தனி கலை ஊட்டி கொண்டிருக்கும். பெரியப்பாவின் வீட்டு ஊஞ்சலில் வீசி வீசி ஆடியபடியே மணிக்கணக்காக அந்த போட்டோவை அழுக்காமல் பார்த்து கொண்டிருப்பான் செல்லையா. எதிரே தூணில் சாய்ந்தபடி தரையில் உட்கார்ந்திருக்கும் பெரியம்மா, என்ன தம்பி பெரியப்பாவா அப்படி பார்க்கிற என்று கேட்பாள்.
பெரியப்பாவுக்கு என்ன பெரியம்மா அப்படிப்பட்ட கண்ணு, பொம்பளை கண்ணு மாதிரி என்பான் அவன். சின்ன வயசிலிருந்தே செல்லையாவுக்கு அம்மாவை விட பெரியம்மாவிடம்தான் அதிகமாக ஒட்டுதல். சாப்பிடும் நேரம், சாதகம் செய்யும் நேரம் போக மற்ற நேரமெல்லாம் அவன் பெரியம்மாவின் வீட்டில்தான் இருப்பான். இசை அவன் ரத்தத்திலேயே ஊறி போயிருந்தது. அவனுக்கு ஏழு வயசான உடனேயே குமாரசாமி அவனுக்கு முறையாக இசை பாடங்களை ஆரம்பித்து விட்டார். கோவிலில் சித்திரை உற்சவத்தின் போது பெரிய பெரிய வாத்தியக்காரர்கள் எல்லாம் வருவார்கள். அவர்கள் காவி நிற துணிப்பையின் சுருக்கை அவிழ்த்து வாத்தியத்தை வெளியே எடுத்து சீவாளியை பதப்படுத்தி வாசிக்க ஆரம்பித்ததிலிருந்து செல்லையா அவர்கள் முகங்களை பார்த்தபடியே ஊர்வலத்தோடு நடப்பான். அப்படி அவனுக்கு விவரம் தெரியாத சின்ன வயசில் சுவாமி ஊர்வலத்தின் போது மேளம் வாசிப்பவர்களின் அருகில் நடந்தபடியே பெரியம்மாவின் வீட்டை கடந்து கொண்டிருந்த சமயம், அப்போது பெரிய தவில்காரர் சின்ன வாத்தியக்காரரிடம் பெரியம்மாவின் வீட்டை சுட்டி காட்டி, இது யார் வீடு தெரியுமில்லை என்று கேட்டார். தெரியாம என்ன, அவங்க வாத்தியத்தை திருவிடமருதூர்ல ஒரு வாட்டி கேட்டிருக்கேன். அப்பா என்ன நாதம், இப்ப நினைச்சாலும் உடம்பு சிலிர்க்குதுங்க. அவங்க வாசிச்சது வாத்தியம், இப்ப நாம வாசிப்பதெல்லாம் வெறும் தம்பட்டம் என்றார் சின்ன மேளம். ஆமாம், அவங்க வாத்தியத்துக்கு ஈடும் இல்லை எடுப்பும் இல்லை. அவரை மிஞ்சறத்துக்கு இந்த உலகத்துல ஒரு ஆள் பிறக்கல. அப்படிப்பட்ட மன்னனுக்கு இந்த மாதிரி போற ஊர்லெல்லாம் தொடுப்பு இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கும் அந்த சீமான் மன்னனாகத்தான் இருந்திருப்பார். அப்பா, அது என்ன கை, அது என்ன விரல் என்று பிரமிப்பிலிருந்து மீளாமல் தவித்தபடியே நடந்தார் அவர். அவர்களோடு நடந்த செல்லையா அவர்கள் பேசுவதை ஒரு வார்த்தை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தான். மறுநாள் பெரியம்மாவின் வீட்டு ஊஞ்சலில் உட்கார்ந்து ஆடிக்கொண்டிருக்கும் போது பெரியப்பாவின் படத்தை பார்த்ததும் அவனுக்கு முதல் நாள் அவர்கள் பேசியது நினைவுக்கு வந்தது. தொடுப்புன்னா என்ன பெரியம்மா என்று கேட்டான். என்னப்பா இது புது வார்த்தை, யார் சொன்னா இதை உன்கிட்ட? நேத்து வீதியில வாசிச்சுட்டு வந்தாரே திருநாகேஸ்வரத்தாரு, அவரு தான் நம்ம வீட்டை சுட்டி காட்டி சொன்னாரு. பெரியப்பாவுக்கு மாத்திரம் அப்படி போகிற ஊரிலெல்லாம் ஒரு தொடுப்பு இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கும் அவர் மன்னனாகத்தான் இருந்திருப்பார்னாரு. தொடுப்புன்னா என்ன பெரியம்மா? அந்த வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியாமலேயே இருக்கட்டும்பா என்றாள் பெரியம்மா. நாலைந்து வருஷங்களாகி அவனுக்கு விவரம் தெரிந்து பெரியப்பாவின் வாழ்க்கை முறை தெரிந்த பிறகு அதை பற்றி ஒரு நாள் பேச்சு வந்த நேரத்தில் பெரியம்மாவிடம் அவன் சொன்னான், எனக்கு எவ்வளவு வயசானாலும் ஒரு பொம்பளைய கட்டிக்க மாட்டேன் பெரியம்மா. ஏன்பா அப்படி சொல்ற என்று சிரித்தாள் பெரியம்மா.
பொம்பளை சிநேகிதொன்னு ஒன்று இல்லாமல் இருந்திருந்தா பெரியப்பா இன்னைக்கு எப்படி இருந்திருப்பாரு என்று அதை நினைத்து பெருமூச்சு விட்டான். பெரியம்மாவும் பெருமூச்சு விட்டாள். ஆண் பிள்ளையால அது முடியாதுடா தம்பி. ஏன் பெரியம்மா அப்படி? கையில் பணம் காசுடன் கூடவே கொஞ்சம் புகழும் சேராதவரை எல்லா ஆம்பளைகளும் யோகியங்க தான். கணக்கு வச்சுக்க தெரியாத பணமும் பின்னாடி புகழ் பாடுறதுக்கு ஒரு கூட்டமும் சேர்ந்துட்டுதோ ஒவ்வொன்றா வந்துடும். அதுவும் இந்த தொழில் இருக்குதே. அப்படியானால் எனக்கு பணம் காசு புகழ் ஒன்றும் வேணாம் பெரியம்மா. பைத்தியக்கார புள்ள, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா. பணம் காசு வந்தால் எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. ராமர் சீதைங்கிற ஒரே பெண்ணோட தான் வாழ்ந்தார். காட்டில் அவளை விட்டு பிரிஞ்ச பிறகும் அவள் நினைவாகத்தான் தவிச்சார். பெரிய ராஜ்யம் கைக்கு வந்த பிறகும் அவர் ஒரே மனைவியுடன் தான் இருந்தார். நான் ராமர் மாதிரி இருக்கேன் பெரியம்மா. அப்ப சரி, ஒரு பெண்டாட்டியாவது கட்டிக்கவே இல்லை, அது போதும் என்று சிரித்தாள் பெரியம்மா. குமாரசாமி காலையிலும் மாலையிலும் கோவில் சேவகம் மாத்திரம் உடைய சாதாரண வாத்தியக்காரர் அல்ல. அவருடைய கல்யாணியிலும் சண்முகப்பிரியாவிலும் தோடியிலும் மனசை பறிகொடுத்தவர் எத்தனையோ பேர் உண்டு. ஆனாலும் புகழிலும் பெயரிலும் ஒரு குறிப்பிட்ட படிக்கு மேல் போக முடியவில்லை. ஏதோ அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளவுதான். தவில் வாத்தியத்தில் அண்ணன் எட்டிய புகழை தாம் நாகஸ்வரத்தில் அடைய வேண்டும் என்று விரும்பிய ஆசை கைகூடாமல் போனதால் இப்போது செல்லையா தலையெடுத்து அந்த புகழை அடைய முடியும் என்று அவர் நம்பினார். அவ்வப்போது வெளியூர் கச்சேரிக்கெல்லாம் செல்லையாவுடன் போகும்போது குமாரசாமியின் பெருமை நிலை கொள்ளாமல் இருக்கும். பையன் யாருங்க, நம்ம பையனா என்று கேட்டுவிட்டால் போதும், உச்சி குளிர்ந்து போய் விடுவார். பம்பாயில் ஒரு கல்யாணம். குமாரசாமியின் சின்ன வயசில் இதே கிராமத்தில் அவரோடு ஓடி விளையாடிய அவரது இளவயது நண்பர் ஒருவர் பம்பாயில் பெரிய வேலையில் இருந்தார். அவர் பெண்ணுக்குத்தான் கல்யாணம். அவர் தம் நண்பர் குமாரசாமி பம்பாய்க்கு வந்து கல்யாணத்தின் போது வாத்தியம் வாசிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். பம்பாய் பிரயாணம் முடிவானதிலிருந்து வீட்டில் தினமும் அதை பற்றி தான் பேச்சு. இதற்கு முன்னர் அந்த ஊருக்கு போய்விட்டு வந்திருந்த பக்கத்து ஊர் வாத்தியக்காரர்கள் குமாரசாமியிடம் பம்பாய் பட்டணத்தை பற்றியும் அங்கே உள்ள மெரைன் டிரைவ், தொங்கும் தோட்டம் என்று ஒவ்வொன்றின் பெயரையும் சொல்லி அவை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு வரும்படி சொன்னார்கள். அந்த புது இடங்களை பார்க்கும் ஆவலை விட வேறு ஒரு ஆவல் குமாரசாமிக்கு ஏற்பட்டது. இருபது வருஷங்களுக்கு முன்னர் அவரோடு சேர்ந்து இசை பயின்ற நடேச பிள்ளை இப்போது பம்பாயில் இருப்பதாக ஒருவர் தெரிவித்தார்.
முகம் தெரியாத பம்பாய் பட்டணத்தில் தம் தொழில் நண்பர் ஒருவர் இருப்பதை நினைத்து அவருக்கும் கொஞ்சம் தைரியம் வந்தது. ஒரு வழியாக பம்பாய்க்கு போய் சேர்ந்தார்கள். தாதர் ஸ்டேஷனில் இறங்கியவுடன் டாக்ஸியில் ஏறிக்கொண்டதும் ஐந்து நிமிஷத்தில் தங்குமிடம் வந்துவிட்டது. கும்பகோணத்திலும் திருவாரூரிலும் பார்த்திருக்கும் பள்ளிக்கூட கட்டிடங்களைப் போல் தனித்தனியாக நூற்று கணக்கில் இருக்கும் கட்டிடங்களை வைத்த கண்களை எடுக்காமல் பார்த்தார்கள் குமாரசாமியும் செல்லையாவும் மற்றும் அவர்களுடன் வந்திருந்தவர்களும். சாப்பாடு முடிந்ததும் அவர்களை கவனித்துக் கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தவரிடம் அந்த ஊரில் நாகஸ்வரம் வாசிக்கும் நடேச பிள்ளையை பற்றி விசாரித்தார் குமாரசாமி. கேட்ட ஐந்து நிமிஷ நேரத்திற்கெல்லாம் நடேச பிள்ளையை பற்றிய விவரம் தெரிந்துவிட்டது. செம்பூரில் இருப்பதாகவும் சாயங்காலம் அழைத்து போவதாகவும் சொன்னார் அவர். செம்பூர் பகுதியில் பஸ்ஸில் இருந்து இறங்கி கொஞ்ச தூரம் நடந்ததும் கும்பகோணத்தில் முன்பு இருந்த லெவல் கிராசிங் கேட் மாதிரி ஒரு ரயில்வே கேட் வந்தது. அதை தாண்டியதும் ஒரு பெரிய திறந்த வெளி. அதற்கும் அப்பால் வரிசை வரிசையாக ஒரே மாதிரியான கட்டிடங்கள். முதல் வரிசை கட்டிடத்தில் முதல் மாடியில் நடேச பிள்ளை இருப்பதாக சொன்னார்கள். மாடிப்படி ஏறியதும் பெரிய லாட்ஜுகளில் உள்ளவை போல் இரண்டு பக்கமும் வரிசையாக நிலைப்படிகள். இங்கே ஒவ்வொரு நிலைப்படி வாசலையும் திறந்தால் ஒவ்வொரு தனித்தனி குடித்தனம் என்று கூட வந்தவர் சொன்னபோது குமாரசாமிக்கும் செல்லையாவிற்கும் வியப்பாக இருந்தது. முதல் வாசல்படி அருகில் நின்று கதவில் மெதுவாக தட்டினார் அவர். சாத்தியிருந்த கதவு திறந்தது. திறந்த மார்பும் சந்தன பொட்டும் முகத்தில் இசை சேர்க்கைக்கான ஒரு தனி கலையுமாக நான் தான் நடேச பிள்ளை என்று காட்டிக் கொடுக்கும் உருவமாக ஒருவர் வந்தார். குமாரசாமி அவரிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவுடன் அவர் பூரித்து போய்விட்டார். அடடா, நீங்களா? வாங்க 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 என்று கையை பிடித்து உள்ளே அழைத்து கொண்டு போனார். நம்ம பையனா இது? வாங்க தம்பி என்று வாய் நிறைய அழைத்தார். நீட்ட வாக்கில் இருந்த அந்த அறை, வரவேற்பறை, படுக்கையறை இரண்டும் சேர்ந்து வருபவர்கள் உட்கார்வதற்கான இருக்கைகள், கட்டில், பீரோ அத்தனையும் இருந்தன. அந்த அறையை அடுத்து சிறிய சமையலறை மரத்தடுப்புக்கு அப்பால் இருந்தது. குமாரசாமியும் நடேச பிள்ளையும் முப்பது வருஷ இடைவெளி வாழ்க்கை சம்பவங்களை பரிமாறிக்கொண்டார்கள். பேச்சு ஓரிடத்தில் கொஞ்சம் தயங்கி மேலே என்ன பேசுவது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது குமாரசாமி சொன்னார், இந்த வாசல் படிக்கு வெளியே நிற்கிற போது இது என்ன ஜெயில் அறைகள் மாதிரி ஒரு வீடு, இதில் மனுஷங்க எப்படி வாழ்வாங்கன்னு நினச்சி பார்த்தேன். உள்ளே வந்து பார்த்தா நான் மேலுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, என்னமோ கோவிலுக்கு உள்ளார வந்துட்ட மாதிரி இருக்கு. முதல் பிரகாரம் ரெண்டாம் பிரகாரம் மாதிரி சின்ன சின்ன இடமா அழகாக இருக்கு. கர்ப்ப கிரகம் மாதிரி அதோ இங்கிருந்து தெரிகிற இடம் இருக்கு. பின்னாடி வராந்தாவில் தொட்டியில தான் செடிங்க இருக்குன்னாலும் என்னமோ நந்தவன மாதிரி பூத்து குலுங்குது என்று குழந்தை மாதிரி ஒரு குதூகலத்துடன் சொன்னார்.
அதெல்லாம் தங்கத்தின் வேலை. தாயில்லா பொண்ணு, தன்னை பார்த்துக்கிறதுக்குத்தான் தாய் இல்லைன்னு இங்கே உள்ள அத்தனை பொருட்களுக்கும் அவள் தாயாக மாறி ஒவ்வொன்றுக்கும் அழகேத்துறா. அலமாரிக்கும் பால்கனி கதவுக்கும் வேலைக்கு வேலை உடமாத்துறா என்று சொல்லி தங்கம் என்று அழைத்தார். மரத்தடுப்புக்கு அப்பால் இருந்து அவர் பெண் எதிரே வந்தாள். இவங்க என் பால்ய சிநேகிதர், ரெண்டு பேரும் ஒன்னா வாத்தியம் கற்றுக்கிட்டோம். அவர் இவரோட பிள்ளை. சரி, இவங்களுக்கு இப்போ என்ன கொடுக்க போற என்று கேட்டார். அடடே, இப்போ ஒன்றும் வேணாங்க, கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கோம். மத்தியானம் நல்லா சாப்பிட்டு டிஃபன் காப்பி கூட சாப்பிட்டுட்டு தான் கிளம்பினோம். இப்போ ஒன்றும் வேணாங்க என்றார் குமாரசாமி. இப்போ தாகத்துக்கு ஏதாவது சாப்பிட்லாம். கல்யாணமெல்லாம் ஆனப்புறமா நம்ம வீட்டில் ஒரு வேளை சாப்பிட்லாம். ஒரு வேளை என்ன, நாள் முழுக்க இருக்கணும் என்றார் நடேச பிள்ளை. தங்கம் சமையலறை இருந்த பக்கம் நகர்ந்தாள். ஐந்து நிமிஷத்தில் மூன்று டம்ளரில் பழரசம் கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள். இது மாம்பழ ஜூஸ். மாம்பழம் நிறைய கிடைக்கிற நாளில் இருபது முப்பது மாம்பழத்தை வாங்கியாந்து அதை என்னமோ பண்ணி என்னத்தையோ கலந்து சுருக்கி நாலு பாட்டிலில் அடைச்சிருவா. நாலஞ்சு மாசத்துக்கு கெடாமல் இருக்கும். சாப்பிடுங்க என்று உபச்சாரம் செய்தார் நடேச பிள்ளை. குமாரசாமி விடை பெற்று கொண்டு எழுந்தார். கல்யாணமெல்லாம் ஆன பிறகு அப்படியே கிளம்பிடாதீங்க. இங்கே ரெண்டு நாளாவது எங்களோட இருந்துட்டு போகணும். நம்ம மனுஷால பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? என்ன வரீங்களா? சரின்னு சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் இந்த ஊரையெல்லாம் சுற்றி பார்க்கணும் இல்லையா? கல்யாண அவசரத்தில் இருப்பாங்க அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நானே எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போகிறேன். நாளைக்கு காலையில் மாதுங்காவுக்கு வந்து பார்க்குறேன் என்று அவர்களை வழி அனுப்பி வைத்தார் நடேச பிள்ளை. கல்யாணம் எல்லாம் முடிந்த பிறகு சொன்னபடியே குமாரசாமியும் செல்லையாவையும் அழைத்து கொண்டு நடேச பிள்ளை ஊரையெல்லாம் சுற்றி காண்பித்தார். ஆனால் உண்மையில் தங்கம்தான் அவர்களை எல்லா இடத்துக்கும் அழைத்து கொண்டு போனாள். எனக்கு நம்ம தமிழங்க இருக்கிற மாதுங்கா, தாதர், சயான் இந்த பகுதி தான் கொஞ்சம் சுமாராக தெரியும். தாதருக்கு அடுத்த ஸ்டேஷன் போனால் நான் கற்றுக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஹிந்தியும் என்னை கைவிட்டுடும். நான் பேசுகிற ஹிந்தியை கேட்டு தங்கம் சிரி சிரின்னு சிரிப்பா என்று சிரித்து கொண்டே சொன்னார் நடேச பிள்ளை. இரண்டாவது நாள் பழக்கத்திலேயே தங்கம் குமாரசாமியுடனும் செல்லையாவுடனும் சகஜமாக பேச ஆரம்பித்தாள். செல்லையாவின் வயசுதான் இருக்கும் அவளுக்கு. ஒரு வயசு ஆறு மாதம் கூடவோ குறைத்தோ இருக்குமோ என்னவோ. ஆனால் வெளி உலக அறிவில் அறிவு கூடியிருந்தாள். கூட்டம் நிறைந்த தெருவில் நின்று கொண்டு எதிர்சாரியில் நிற்கும் டாக்ஸியை தங்கம் ஒரு கை சொடுக்கில் அழைக்கும் லாகவத்தை பார்த்து குமாரசாமி பிரமித்து போய்விட்டார். டாக்ஸிக்காரர்களிடமும் சாமான் வாங்கும் இடங்களிலும் அவள் ஹிந்தி மொழியில் கண்டிப்பும் கராருமாகவும் பேசுவதை அவர்கள் ஒரு பரவசத்துடன் நோக்கினார்கள். கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியை சுற்றி காண்பித்துவிட்டு மலபார் ஹில்ஸுக்கும் மகாலட்சுமி கோவிலுக்கும் அழைத்து கொண்டு போனாள்.
கொலாபா பகுதியில் கடலை தூர்த்து அந்த இடத்தில் இருபது மாடி கட்டிடங்களாக கட்டியிருக்கும் வரிசையில் இது எக்ஸ்பிரஸ், இது ஏர் இந்தியா என்று ஓரோர் கட்டிடமாக என்னவோ தினமும் அந்த கட்டிடங்களுக்கு போய்விட்டு வருபவள் மாதிரி பெயர் சொல்லி அறிமுகப்படுத்தி அந்த கட்டிடங்களுக்குள் வேறு என்னென்ன அலுவலகங்கள் இருக்கின்றன என்று விளக்கினாள். இந்த கட்டிடங்களை கட்ட எத்தனை காலவா போட்டு எத்தனை ஆயிரம் லட்சம் செங்கல் வாங்கியாந்து எத்தனை ஆயிரம் சிமெண்ட் மூட்டை வாங்கினாங்களோ, எத்தனை கொத்தனாரு, எத்தனை சித்தாளு, எத்தனை ஆச்சாரி, எம்மாடி என்று அண்ணாந்து பார்த்து பார்த்து வலியெடுக்க கைகளை அண்டை கொடுத்தபடி அருகில் இருந்த நடேச பிள்ளையிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் குமாரசாமி. பம்பாய்க்கே இந்த இடம்தான் ரொம்ப அழகான இடம். எத்தனை கட்டிடம், எத்தனை உயரம் பாருங்க, அத்தனையும் கடலை தூர்த்து என்றாள் தங்கம் செல்லையாவிடம். செல்லையாவுக்கும் பார்த்து பார்த்து கழுத்தெல்லாம் வலித்தது. தஞ்சாவூர் கோபுரத்தையும் திருவண்ணாமலை கோபுரத்தையும் பார்த்திருக்கியோ என்று கேட்டான் அவன் தங்கத்திடம். இல்லை என்றாள் அவள். இந்த கட்டிடங்க உயரமா தஞ்சாவூர் கோபுரம் உயரமானு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் ஒன்று நல்லா தெரியுது, இந்த மாதிரி நூறு கட்டிடம் மனுஷனால் கட்ட முடியும். ஆனால் திருவண்ணாமலை கோபுரம் மாதிரி ஒன்று இப்போ மனுஷங்களால் கட்ட முடியாது. அந்த கோபுரங்களை எல்லாம் யார் கட்டினது தெரியுமா? யாரு? சாமியே கொத்தனாரா வந்து கட்டினாரா? சாமி தனக்கு கோவில் வேணும்னு தானே கட்டிக்குமா? பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், திருவிடைமருதூர் கோவில் நாலு கோபுரத்தையும் ஒரே ராத்திரியில பேய்ங்க கட்டிச்சான். அதை கேட்டு இடி இடி என்று சிரித்தாள் தங்கம். என்னம்மா அப்படி சிரிப்பு என்று ஐந்தாறு தப்படிக்கருகில் இருந்த நடேச பிள்ளை கேட்டார். இல்லப்பா, இவர் சொல்றாரு, திருவிடைமருதூர் கோவிலை பேய்ங்க தான் கட்டிச்சான், மனுஷங்க இல்லையாம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் சிரித்தாள். செல்லையாவுக்கு துணுக்கென்றது. அவள் கேலி செய்வதாக தோன்றியது. சாமி கோவிலை பற்றி சொல்கிறப்போ அப்படி சிரிக்கக்கூடாது என்றான். நான் கேலியா சிரிக்கலை, உண்மையை நான் சொல்லட்டுமா? நம்ம ஊர் கோவில்களை பேயும் கட்டலை, பிசாசும் கட்டலை, மனுஷங்க தான் கட்டினாங்க. அவங்க மனசில் இருந்த பக்தி தான் கட்டிச்சு. அப்படி பெருசு பெருசாக கோவிலும் கோபுரமும் கட்டி தங்கள் மனசில் இருந்த பக்தியை காட்டிக்கிட்டாங்க. இப்போ இருக்கிறவங்க ஐம்பது லட்சம் செலவு பண்ணி கட்டிடம் கட்டினா அதை எப்படி கோடி ரூபாய் ஆக்குறதுங்கிற சுயநல நோக்கிலேயே கட்டுறாங்க. அதுதான் வித்தியாசம் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு குமாரசாமி கூட அசந்து போய்விட்டார். அவள் சொல்வதன் பொருத்தத்தை நினைத்து செல்லையா வாய்விட்டே சிரித்து விட்டான். இத்தனை சின்ன வயசில் இவ்வளவு தெளிந்த சிந்தனைகள் இருப்பது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவளுடைய சொல் செயல் ஒவ்வொன்றிலும் இருபது வயசு பெண்ணின் குணத்தை விட முதிர்ந்த நிலையை கண்டான். அவன் பல ஊருக்கு போய் வந்தவன், பல மனிதர்களை பார்த்து பேசி பழகியவன். ஆனாலும் மனிதர்களை பற்றியும் இடங்களை பற்றியும் அவனுக்கு இல்லாத தெளிவும் ஒரு நிச்சய உணர்வும் தங்கத்துக்கு இருப்பது ஆச்சரியமாகவே இருந்தது.
செல்லையாவுக்கு அதுவரையில் சம வயசு பெண்களுடன் பேசுவதற்கு கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவள் ஊர் பெண்கள் அத்தனை பேரும் வயதுக்கு வந்ததும் வீட்டுக்குள் முடங்கிக் கொண்டு விடுவார்கள். பெண்களை பற்றிய தனியான நினைவுகள் தெரிய ஆரம்பித்ததிலிருந்து பெரியம்மா பெரியப்பாவை பற்றி சொன்ன செய்திகளும் ஊருக்கு ஊர் இளவயசு பெண்களின் தொடர்பும் சிநேகமும் அவரை எப்படி வியாதிக்காரராக்கி நடுவயதிலேயே உயிரை பறித்துவிட்டது என்பதும் மீண்டும் மீண்டும் கேட்டு கேட்டு அவனுக்கு பெண் என்றாலே ஒருவித வெறுப்பு கலந்த உணர்ச்சியே மனதில் மேலோங்கி இருந்தது. தங்கத்திடமும் அவனால் முதலில் சாதாரணமாக பழக முடியவில்லை. பம்பாய் சூழ்நிலையில் வளர்ந்திருந்த அவள் அவனை இழுத்து வைத்து பேசிய பிறகுதான் அவனுடைய சுபாவமான கூச்ச உணர்வு அகன்று ஒரு வழியாக ஆவலுடன் பேச ஆரம்பித்திருந்தான். சாதாரணமாக ஒரு பெண் என்று நினைத்து பழக ஆரம்பித்தவன் இந்த நாலைந்து நாட்களுக்குள் அவள் எப்பேற்பட்ட இயல்புடையவள் என்று தெரிந்து கொண்டான். தங்கம் அதிகமாக சிரிப்பது கூட இல்லை. அவள் பேச்சு எதிலும் ஒரு அழுத்தம் இருந்தது. அவள் சாதாரணமாக சொல்லும் விஷயங்களில் கூட இதுதான் சரி என்ற இயல்பான ஒரு நிச்சயம் இருந்தது. சின்ன விஷயங்களில் எல்லாம் கூட நடேச பிள்ளை அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டு செய்தார். எத்தனை கெட்டிக்கார பொன், எத்தனை கெட்டிக்கார பொன் என்று குமாரசாமியும் வாய்க்கு வாய் சொல்லிக் கொண்டிருந்தார். கல்யாண கச்சேரிக்கென்று பம்பாய் வந்து இரண்டு மூன்று நாளில் திரும்ப வேண்டியவர்கள் நண்பர் வீட்டிற்கு வந்திருக்கிறோம் என்பதனால் கூட வந்தவர்களை அனுப்பிவிட்டு அவருடன் இரண்டு மூன்று நாட்கள் அதிகமாக தங்கினார்கள். நடேச பிள்ளையின் நட்பு வேறு சேர்ந்துவிடவே அவர்கள் ஊர் சுற்றி பார்ப்பதற்காக என்று மேலும் இரண்டு மூன்று நாட்கள் தங்கும்படி ஆயிற்று. மறுநாள் ஊருக்கு கிளம்ப வேண்டும். நடேச பிள்ளை குமாரசாமியிடம் சொன்னார், காலையிலேருந்து எனக்கு ஒரு யோசனை. உங்க வாசிப்பையும் தம்பி வாசிப்பையும் அன்னைக்கு கல்யாணத்தின் போது அந்த சந்தடியில் கேட்டேன். அந்த பரபரப்பிலே பூரணமாக கேட்க முடியல. இருந்தாலும் அப்ப கேட்டப்பவே முக்கியமாக தம்பி வாசிப்பில் என்னமோ அப்படி ஒரு தெய்வாம்சம் இருக்கு. இதை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. கல்யாண கச்சேரியில் மற்றவங்க போடுற சத்தத்தை அமுக்கத்துக்காக ஏற்பட்ட வாத்தியம் இல்லை தம்பியோடது. அதை மறுபடியும் ஒரு தடவை நாங்கள் கேட்கணும். இங்கே செம்பூரில் முருகன் கோவில் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு கிருத்திகை, சாயங்காலம் வாசிக்கணும் என்று கேட்டுக்கொண்டார். குமாரசாமியும் உடனே சம்மதித்தார். நாலைந்து நாட்களாக தன் பேச்சால் தன் செயல்களால் தன்னை பிரமிக்க வைக்கும் தங்கம் தன் வாசிப்பை கேட்க வேண்டும் என்று செல்லையா மிகவும் ஆசைப்பட்டான். ஆயிரம் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பு கட்டிய கோவிலை யார் கட்டினார்கள் என்று தீர்மானமாக சொல்லும் தங்கம் தன் தோழியை பற்றியும் சண்முகப்பிரியாவை பற்றியும் என்ன சொல்லுவாள் என்று அவள் வாயாலேயே கேட்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். அன்று மாலை செம்பூர் முருகன் சன்னதியில் குமாரசாமியும் செல்லையாவும் வாசித்தார்கள். நடேச பிள்ளை உற்சாகத்தோடு மேளம் வாசித்தார். ராகங்களின் ஜீவாதாரமான இடங்களை குமாரசாமி கோடி காண்பிக்க அதை செல்லையாவும் விஸ்தாரமாக தன் கற்பனைகளோடு இழைப்பதை கேட்டு நடேச பிள்ளை தன் இரு கைகளையும் உயர்த்தி ஆஹா ஆஹா என்று தம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். கச்சேரி முடிந்து வீட்டுக்கு வந்தார்கள். சாப்பாடு ஆன பிறகு வீட்டின் முன்பக்கத்தில் நடேச பிள்ளையும் குமாரசாமியும் வெற்றிலை போட்டுக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்கள். செல்லையா பின்பக்கம் இருந்த பால்கனியில் உட்கார்ந்து தெருவில் போகும் வாகனங்களை பார்த்து கொண்டிருந்தான். நாளைக்கு இந்த நேரத்தில் எந்த ஊருக்கு அருகில் போய்க் கொண்டிருப்பீர்கள் என்று கேட்டாள் தங்கம். தினம் பொழுது விடிந்தவுடனே பம்பாய்க்கு வந்து போயிட்டுருக்கிறவனா நான்? நூறு தடவை போயிருக்கிற கும்பகோணம் மாயவரம் லைனில் கூட அடுத்தது என்ன ஸ்டேஷன்னு எனக்கு நினைப்பு இருந்ததில்லை என்றான் செல்லையா. உங்களுக்கு வாத்தியத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது போலிருக்கு என்று அவனை சீண்டினாள். சரி, அதுவாவது எப்படி இருக்குன்னு நீயா ஒன்றும் சொல்ல மாட்ட போல் இருக்கே என்று அவனாகவே கேட்டான். எனக்கு அதிகமாக தெரியாததை பற்றி என்ன சொல்றது? எனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியுது. நீங்கள் வாசிக்கிறத கண்ணை மூடிக்கிட்டு கேட்குறப்போ எங்கேயோ நம்ம அறியாமல் யாரோ அழைச்சிட்டு போகிறது போல இருக்கு. சாதாரண நாதஸ்வர வாத்தியத்தை தவிர வேற ஒன்றும் அதில் இருக்கிறது போல தெரியுது. மனுஷ சக்திக்கு மேற்பட்ட ஒன்று என்னமோ இருக்கிறது போல இருக்கு. எனக்கு இன்னும் ஒன்று மனசில் படுது. அப்பாவும் கோவில்லேருந்து வரப்போ என்கிட்ட சொன்னார். அதை சொல்லட்டுமா? சொன்னால் என்ன நினச்சிக்குவீங்களோன்னு இருக்கு. சொல்லு தங்கம், நீ என்ன சொல்ல போறேன்னு கேட்கறதுக்குத்தானே உன்னிடம் கேட்கிறேன். சரியோ தப்போ, நீங்கள் நாகஸ்வரத்தை விட்டுட்டு தவில் வாத்தியத்தை எடுத்துக்கங்களேன். ஏ, நான் நாகஸ்வரம் வாசிக்கிறது நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று சொல்லுது. நீங்கள் நாதஸ்வரத்தில் வாசித்து கிடைக்கிற புகழையும் பெயரையும் விட தவில் வாத்தியத்தில் அதிகமாக சம்பாதிக்கலான்னு. ஏன் அப்படி சொல்கிற? அப்பா தான் சொல்கிறாரு, உங்கள் தாள ஞானம் அப்படி இருக்குதான். ஒரு மாத்திரை அப்படி இப்படி பெசகாம கப்புன்னு பிடிக்கிறீங்களா? உங்களுக்கு தீர்க்காயுசும் தெளிஞ்ச மனசும் நீடிக்கணும்னு பிரார்த்திச்சார். அதோட உன்னையும் சொன்னார். ஏன் தயங்குற சொல்லே? உங்களை மாதிரி சின்ன வயசுல இதே வாத்தியத்தை இவ்வளோ நல்லா வாசித்தவங்கள அப்பாவுக்கு தெரியுமா? ஆனால் அவங்க எந்த அளவுக்கு வரணுமோ அந்த அளவுக்கு வராமலும் வந்தாலும் அதிக வயசு வாழாமலும் போயிடுறாங்களாம். இந்த வாத்தியம் அசுர வாத்தியமா. மூச்சு பிடிச்சு வாசிக்க வாசிக்க இறப்பையெல்லாம் வலிக்குமா. அதுக்கு தகுந்தபடி தீனி போடணுமா. அப்புறம் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு தண்ணி போட்டால் தான் வாத்தியத்தை கையில் எடுக்க முடியும்னு என்னவோ அதை தேவ வாக்கிய மாதிரி பிடிச்சிக்குவாங்களாம். இதெல்லாம் எப்போ சொன்னார்? கச்சேரி முடிஞ்சு உங்களை மற்றவங்க சூழ்ந்துக்கிட்டாங்க. கோவில்லேருந்து வரப்ப கூட யார் யாரோ சேர்ந்து வந்தாங்க, அப்போ தான் சொன்னார்.
நான் மற்றவங்க மாதிரி தான்னு நினச்சிக்கிட்டீங்க அப்பாவும் பொண்ணும். அப்படி இல்லை, அப்பா சொன்னார், உங்கள் விரலில் இருக்கிற தாளக்கட்டுக்கு மேளத்தை எடுத்து வாசிச்சிங்கன்னா அதில் இன்னும் கூட பிரகாசிக்க முடியுமா? நீங்கள் வாசிக்கிறப்ப பார்த்தேன், ரெண்டு மூணு நிமிஷம் மூச்சு பிடிச்சு தம் பிடிச்சு கொண்டு கழுத்தும் கண்ணமும் உப்ப வயத்தை எக்கி கொண்டு வாசிக்கிறப்போ நீங்கள் என்னமோ ரொம்ப கஷ்டப்பட்டு வாசிக்கிற மாதிரி தோணுச்சு. மேளத்தில் அந்த கஷ்டமெல்லாம் இல்லையே. தண்ணி போட்டாதான் தம் பிடிக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு அப்படி செய்ய வேண்டியது இல்லையே. நீ சொல்கிறது நல்லாத்தான் இருக்கு, ஆனால் பத்து வருஷமாக பழகிட்டு இப்போ எப்படி இதை மாற்றிக்கிறது? மேளம் மாத்திரம் என்ன அந்நியமான வாத்தியமா? இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. நீடாமங்கலத்தில் ஒரு பெரியவர் இருந்தாராம். அசப்பில் பார்த்தா நீங்கள் அவர் மாதிரியே இருக்கீங்களாம். அவர் மாதிரி அந்த வாத்தியத்துக்கு பேர் சொல்கிறதுக்கு இதுவரையில் வேற ஒருத்தர் இல்லையா. இந்த பிள்ளைய பார்த்தா எனக்கு அவர் நினைவு தான் வருதுன்னு அப்பா சொன்னார். செல்லையா கிளம்பலாமா என்று முன்பக்கத்திலிருந்து குரல் கொடுத்தார் குமாரசாமி. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.